அனைவருமே உயிர் நீத்திருக்கின்றார்கள். அதே போன்று அது ஒரு கல்லூரி மேல் விழுந்ததினால் உணவு இடைவேளை என்கின்ற அடிப்படையில் அங்கே வந்து உணவு அழிந்துவிட்டு ஓய்வெடுக்கின்ற சூழ்நிலையில் அவர்களும் ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்டவர்கள் உயிர் நீத்திருக்கின்றார்கள்.
போட்டோ ஒன்று வேணும்.
உயிர் நீத்த அனைவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் முகத்தான் இந்த அஞ்சலி கூட்டம் நடைபெறுகின்றது. நம்முடைய இந்த அஞ்சலி உரையினை கூட்டமைப்பினுடைய சிறப்பு தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் மருதவாணன் அவர்கள் அஞ்சலி உரையாற்றுமாறு இந்த கூட்டத்திற்கு நம்முடைய தலைவர் பாலு பட்டியல் அவர்கள். வாங்க.
அங்கே போய் நில்லுங்க.
இந்த விமான விபத்து வந்து கோரமான விபத்து தான் இதுதான். ஆனால் இது தமிழ்நாட்டிலே நடந்த மிகப்பெரிய விமான விபத்தாகும். விமான விபத்துல வந்து பல பிரபலங்கள் இறந்திருக்காங்க. டாடா அதிகம் ஆராய்ச்சி மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அவர் பஞ்சாப் முதலமைச்சர் பலியாயிருக்காங்க. இப்போ இன்றைக்கு முன்னாள் குஜராத் முதலமைச்சர் விஜய் ரூபானி பலியாயிருக்காரு. விமான விபத்து என்பது வந்து சாதாரண மக்களையும் தலைவர்களையும் வந்து இன்றைக்கு வந்து உயிர் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த விமானம் தான் இருக்கிறதுலே மோஸ்ட் அட்வான்ஸ்டு விமானம்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 1,00,000 லிட்டர் எரிபொருள் வந்து எப்படி சடனாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு சீக்கிரம் மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இதாகிருக்கு. ஒரே ஒருத்தர் மட்டும் அதிர்வான்னு ஒருத்தர் மட்டும் உயிர் தப்பிருக்காரு. பொதுவாக விமானத்தில் பயணிக்கும் பொழுது வந்து பல வசதிகளை வந்து.